என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ரஜினி கமல் அவங்க ரெண்டு பேர் இணைந்து நடிக்க போகிற இந்த படத்துக்கான அப்டேட்ஸ் தான் வந்து வெறித்தனமாக வந்து சோஷியல் மீடியா ஃபுல்லாக பரவிட்டுருக்கு. ஸோ அதுலேருந்து ஒன்று தான் வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறோம். ஸோ மறக்காம வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ரஜினி கமல் வந்து இணைந்து நடிக்க போகிற இந்த படத்தில் வந்து நான் ரஜினி சாரோட ஒரு கேரக்டர் மட்டும் கன்வின்ஸ் ஆகலை, என்னால் வந்து இந்த படத்தை வந்து திரும்ப லோகேஷ் கூட பண்ணுறது ஒரு மாதிரி இதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டே வராரு. அதான் அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு, அதாவது நம்ம லோகேஷ் அவரை நம்ம ரஜினி சார் வந்து நிறைய பேர் டேரக்டர்ஸ் கிட்ட வந்து படம் கேட்டு நடிப்பார். ஸோ நிறைய படம் வந்து ஃப்ளாப் ஆகியிருந்தாலும் ஸோ அந்த படம் வந்து வசூல் ரீதியாக வந்து ஹிட்டு கொடுத்துரும். பட் இந்த படம் வந்து வசூல் ரீதியாகவே வந்து நம்ம ரஜினி சாரை வந்து கன்வின்ஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. பட் லோகேஷ் கனகராஜ் வந்து இந்த படத்தை டைரக்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி நம்ம ரஜினி சார் நினைக்கிறாரு. பட் கமல் சார் வந்து இந்த படத்தை வந்து லோகேஷ் தான் வந்து டைரக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் லோகேஷ் கனகராஜ் சாருமே ஆஃபீஸ் செட்டப் வந்து போட்டு வீடியோவும் எடுத்து அனுப்பிச்சி விட்டாங்க. ஸோ இந்த படம் லோகேஷ் தான் பண்ண போகிறதா வந்து கமல் சார் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இதில் வந்து நம்ம கமல் சார் வந்து ரஜினி சாரை கன்வின்ஸ் பண்ண போகிறதா வந்து தகவல் வெளியாயிருக்கு. ஸோ யார் யாரெல்லாம் இந்த படத்துக்கான அப்டேட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேங்க. நன்றி நண்பா.